வரலட்சுமி விரதத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரம். Varalakshmi108 போற்றி. வரலட்சுமி விரதம் என்பது ஆடி மாதத்தின் வளர்பிறையில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமையாகும். இந்த நாளில் வரங்களை தரக்கூடிய வரலட்சுமி அம்பிகையை வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும், நோய்கள் விலகும், மாங்கல்ய பலம் கூடும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியன கைகூடும். இந்த நாளில் வரங்களை தரக்கூடிய வரலட்சுமி அம்பிகையை வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும், நோய்கள் விலகும், மாங்கல்ய பலம் கூடும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியன கைகூடும். வரலட்சுமி விரதம் அன்று லட்சுமியை 108 போற்றி துதிகள் பாடி அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் உயர்வான பலனை தரும். இது மகாலட்சுமியை நம்முடைய வீட்டில் எழுந்தருளச் செய்யும், நிலையான செல்வத்தை வீட்டில் பெருக செய்யும். வேண்டிய வரங்கள் அனைத்தையும் கொடுத்து வளமான வாழ்வை தரக்கூடியவள் வரலட்சுமி. மகாலட்சுமியின் மற்றொரு வடிவமான வரலட்சுமிக்கு உரிய 108 போற்றிகளை தினமும் பக்தியுடன் சொல்லி வழிபடுவது சிறப்பு. தினமும் இந்த போற்றி மந்திரங்களை படிப்பவர்களின் வாழ்வில் செல்வம் கொளிக்கும், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், லட்சுமி தேவியின் பரிபூரண அருளாசி கிடைப்பதுடன் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். தினமும் இந்த மந்திரங்களை படிக்க முடியாவிட்டாலும் வருடத்திற்கு ஒருமுறை வரும் வரலட்சுமி விரதம் வாரந்தோறும் வரும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது படித்து பூக்கள் அல்லது அட்சதை அல்லது குங்குமம் அர்ச்சிப்பது சிறப்பானதாகும். Varalakshmi108 போற்றி. ஓம் அகிலலட்சுமியே போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் அமரலட்சுமியே போற்றி. ஓம் அம்சலட்சுமியே போற்றி. ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி. ஓம் அரவிந்தலட்சுமியே போற்றி. ஓம் அனந்தலட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் இதயலட்சுமியே போற்றி. ஓம் ஈகை லட்சுமியே போற்றி. ஓம் உதயலட்சுமியே போற்றி. ஓம் உத்தமலட்சுமியே போற்றி. ஓம் உபாசான லட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி. ஓம் ஔஸ்தலட்சுமியே போற்றி. ஓம் கருணாலட்சுமியே போற்றி. ஓம் கனகலட்சுமியே போற்றி. ஓம் கபிலலட்சுமியே போற்றி. ஓம் கமலலட்சுமியே போற்றி.
ஓம் ஔஷதலட்சுமியே போற்றி. ஓம் கருணாலட்சுமியே போற்றி. ஓம் கனகலட்சுமியே போற்றி. ஓம் கபிலலட்சுமியே போற்றி. ஓம் கமலலட்சுமியே போற்றி. ஓம் கற்பகலட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி. ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி. ஓம் காருண்யலட்சுமியே போற்றி. ஓம் குணலட்சுமியே போற்றி. ஓம் குருலட்சுமியே போற்றி. ஓம் கோமலலட்சுமியே போற்றி. ஓம் கோமேதகலட்சுமியே போற்றி. ஓம் சந்தானலட்சுமியே போற்றி. ஓம் சங்குலட்சுமியே போற்றி. ஓம் சக்கரலட்சுமியே போற்றி. ஓம் சர்வலட்சுமியே போற்றி. ஓம் சந்தோஷலட்சுமியே போற்றி. ஓம் சகலலட்சுமியே போற்றி. ஓம் சாந்தலட்சுமியே போற்றி. ஓம் சிங்காரலட்சுமியே போற்றி. ஓம் சிந்தாமணி லட்சுமியே போற்றி. ஓம் சீதாலட்சுமியே போற்றி. ஓம் செல்வலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்வர்ணலட்சுமியே போற்றி. ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் ஞாபலட்சுமியே போற்றி. ஓம் தங்கலட்சுமியே போற்றி. ஓம் தயாலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் தியானலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் தானியலட்சுமியே போற்றி. ஓம் தாமரை லட்சுமியே போற்றி. ஓம் தயாளலட்சுமியே போற்றி. ஓம் தெய்வலட்சுமியே போற்றி. ஓம் தீபலட்சுமியே போற்றி. ஓம் தீர்த்தலட்சுமியே போற்றி. ஓம் திவ்யலட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் நித்யலட்சுமியே போற்றி. ஓம் நிர்மலலட்சுமியே போற்றி. ஓம் நீலலட்சுமியே போற்றி. ஓம் பதுமராகலட்சுமியே போற்றி. ஓம் பவளலட்சுமியே போற்றி. ஓம் பக்தலட்சுமியே போற்றி. ஓம் பத்மலட்சுமியே போற்றி. ஓம் பங்கஜலட்சுமியே போற்றி. ஓம் பராகிரலட்சுமியே போற்றி. ஓம் பார்க்கடல் லட்சுமியே போற்றி. ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி. ஓம் பாலலட்சுமியே போற்றி. ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி. ஓம் புவலட்சுமியே போற்றி. ஓம் புனிதலட்சுமியே போற்றி. ஓம் பொன் லட்சுமியே போற்றி. ஓம் போகலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மதனலட்சுமியே போற்றி. ஓம் மதுரலட்சுமியே போற்றி. ஓம் மங்களலட்சுமியே போற்றி.
ஓம் மாதவலட்சுமியே போற்றி. ஓம் மகுடலட்சுமியே போற்றி. ஓம் மரகதலட்சுமியே போற்றி. ஓம் மாணிக்கலட்சுமியே போற்றி. ஓம் மாதாலட்சுமியே போற்றி. ஓம் முத்துலட்சுமியே போற்றி. ஓம் மோட்சலட்சுமியே போற்றி. ஓம் யோகலட்சுமியே போற்றி. ஓம் ரத்தினலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் ராஜ்யலட்சுமியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி. ஓம் வித்யாலட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் விமலலட்சுமியே போற்றி. ஓம் விஷ்ணுலட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் வெங்கடலட்சுமியே போற்றி. ஓம் வேணுலட்சுமியே போற்றி. ஓம் வைடூரியலட்சுமியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி போற்றி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.